அதாவது ஒரு காலத்தில் டிப்ரெஸ் ஆனால் நம்ம ஜூனியர் மேஸ்ட்ரோ yuvan shankar rajaவோட சாங்ஸ் தான் எல்லாரும் கேட்போம். ஆனால் இப்போது yuvan சாங்ஸை கேட்டாவே டிப்ரெஷனாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த மாதிரியான மீம்ஸ் எல்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாகிட்டு இருக்கு. அதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, goat படத்தோட அந்த மூன்று சிங்கிள்ஸுமே நல்லா இல்லை. நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறத விட எதிர்பார்த்த திருப்தியை கொடுக்கல. yuvan shankar raja அஜித்துக்கு போடுற மாதிரியோ சிம்புவுக்கு போடுற மாதிரியோ மற்ற ஹீரோக்களுக்கு போடுற மாதிரியோ விஜய்க்கு ஏன் மியூசிக் போட மாட்டுறாரு? ஏற்கனவே இருபது இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி புதிய இதய படத்துக்கு இப்படி தான் சொதப்பினாரு. பட் இப்போ இந்த goat படத்துலையும் இதை பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கலன்னு vijay ரசிகர்களை பயங்கரமாக கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க, குற்றம் சாட்டுறாங்க. அஜித் ரசிகர்களாக பயங்கரமாக கொண்டாடுறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம yuvan shankar raja நம்ம தலையோட ஆள்றா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வெறுப்பேற்றுறாங்க. போதா குறைக்கு venkat prabhu தலையோட ரசிகர் தான். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து vijay படம் பண்ணால் எப்படி இருக்கும், ஸோ அதுதான் விஷயமே அப்படின்னு சொல்லி கள்ளச்சிரிப்போட அவங்களோட அந்த நெகட்டிவிட்டியை பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது இதுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி yuvan shankar raja வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்னென்னா, அவர் வந்து ஒரு ரீல்ஸ் போட்டிருக்காரு இன்ஸ்டாகிராமில். அந்த ரீல்ஸ் வீடியோ என்ன அப்படின்னா, அதாவதுங்க இப்போ வந்த சாங்ஸ் மூன்றுமே சரி, இனிமேல் வரப்போகிற சாங்ஸும் சரி, நான் போட்ட டியூன் தான், மியூசிக் தான். பட் ஃபைனலாக அதை ஓகே பண்ணுறது யார்? நம்ம venkat prabhu அவர்கள் தான். ஒரு இயக்குனராக அவர் ஓகே பண்ணதுக்கப்புறம் தான் அந்த டியூனை நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த பாட்டு நல்லா இருக்குது, நல்லா இல்லை, இதெல்லாம் தாண்டி இதுக்கெல்லாம் மிகப்பெரிய முழு பொறுப்புனா அது venkat prabhu நானும் சேர்ந்து தான் அப்படிங்கிறத புரிய வைக்கும் விதமாக, ஹேட்டர்ஸ்க்கு பதிலடி தரும் விதமாக ஒரு வீடியோ. அந்த வீடியோ என்ன இருக்குன்னா, yuvan shankar raja வந்து கம்போஸ் பண்ணி சில டியூன்ஸை கொடுக்காரு. உடனே venkat prabhu அவர்கள், ஆ இது நல்லா இருக்குப்பா, இதை ஓகே பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதைத்தான் venkat prabhu வந்து வீடியோவாக எடுத்து போட்டிருக்காரு. ஸோ இதன் மூலம் வந்து அவர் சொல்கிறது, இந்த ட்ரோலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ yuvan shankar rajaவோட இந்த பதிலடியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.